அதி உணவு மீதூன் விரும்பேல் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. அதிகமாக சாப்பிடாதீங்க, பசிக்கு மீறி சாப்பிடாதீங்க அப்படின்னு. எப்போ? பல நூற்றாண்டுகளுக்கு முன்பு. அப்பயே மீதூன் விரும்பில்ன்ற பதம் நமக்கு தேவைப்பட்டதுன்னா இப்ப இருக்கக்கூடிய உணவில உணவியல்ல நம்ம எப்படியாப்பட்ட பதம் தேவைன்னு யோசிச்சு பாருங்க. அதாவது சாப்பிட்றது வந்து நம்முடைய உடல் சோர்வை போக்குவதற்காக தான் சாப்பிட்றோம். அதாவது வேலை செஞ்சு சில பேர் களைப்படைவாங்க, இல்லை ஒரு ரன்னிங் போறாங்கன்னா களைப்படைவாங்க, வாக்கிங் போறாங்கன்னா களைப்படையலாம். ஆனால் சாப்பிட்டு முடித்த பிறகு களைப்படையக்கூடிய அளவுல நம்ம அதிக உணவுகளை சாப்பிட்டுட்டு இருக்கோம். யோசிச்சு பார்த்துருக்கோமா? சாப்பிட்டு முடிச்சுட்டு ரொம்ப டயர்டா இருக்குப்பா அப்படின்னு நெட்டி முறிக்கிறவங்க எத்தனை பேர்? சிந்திச்சு பாருங்க. இப்போ இந்த செல்போனோட ஒப்பிட்டு பேசும்போது இதையும் நம்ம முக்கியமா பார்க்கணும். என்னன்னா, ஒரு ஒரு மனுஷன் நாலு இட்லி இரவுல சாப்பிட்றான் அப்படின்னா நாலு இட்லி சாப்பிட்டுட்டு இருந்தான். இந்த செல்போனை பார்த்துட்டே சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஏற்பட்டிருக்கக்கூடிய புது சிக்கல் என்னன்னா, அந்த வீடியோ முழுமையா முழி முடியல, தான் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய வீடியோ முழுமையா முடியல, அது முடியட்டுமே அப்படின்றதுக்காக இன்னும் ரெண்டு இட்லி போட்டு சாப்பிடக்கூடிய மனிதர்கள் இங்க நிறைய உருவாயிட்டாங்க. நமக்குள்ளேயே கொஞ்சம் ஆழ்ந்து சிந்திச்சோம்னா இந்த தவறை நம்மளும் செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து நமக்கு புரியும். அந்த காலத்துல அதி உணவு எப்படி இருந்தது அப்படின்னா, ரொம்ப ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை தான் இருந்தது. என்றைக்காவது நடந்த ஒரு திருவிழாக்களிலோ அல்லது ஒரு திருமண விழாக்களிலோ அல்லது இல்ல விழாக்களிலோ கொடுக்கப்பட்ட அசைவ உணவை சாப்பிட வேண்டும் என்பதற்காக இடுப்பில் கட்டி இருக்கக்கூடிய அந்த வேட்டியை கொஞ்சம் லைட்டா இலக்கி வச்சுட்டு நல்ல ஆசை தீர அந்த அசைவ உணவை சுவைத்து ரசித்து பொறுமையாக சாப்பிட்டு முடித்துவிட்டு சேகரிக்கப்பட்ட கூடுதல் கலோரிகளை கரைப்பதற்காக கூடுதல் உழைப்பையும் கொடுத்துவிட்டு ஆரோக்கியமாக வாழ்ந்தான் சென்ற தலைமுறை மனிதன். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நவீன மனிதர்களும் இளைஞர்களும் எப்படி சாப்பிட்றாங்கன்னா, சாப்பிடக்கூடிய ஒவ்வொரு வேளை உணவிலும் அதிகமாக சாப்பிடணும். சுவைக்கு அடிமையாகி ஒரு விருந்துலையோ அல்லது சாப்பிடக்கூடிய டேபிள்லையோ உட்காந்துட்டு தன்னுடைய இடுப்பில் கட்டி இருக்கக்கூடிய இடுப்பு பட்டை பெல்ட்டை கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு அளவுக்கு மீறி சாப்பிட்டுட்டு சேகரமான கலோரிகளை கரைப்பதற்கான எந்த விதமான முயற்சியும் செய்யாமல் கம்முன்னு திம்முன்னு கும்முன்னு உட்காந்துருக்கான் இன்றைய கால மனிதன். அப்ப நோய் வருமா வராதா? யோசிச்சு பாருங்க. உணவையும் எடுத்துக்கிட்டோம், உழைப்பையும் கொடுத்தோம், கரைச்சோம், ஆரோக்கியமா இருந்தோம். ஆனால் கலோரி, நாம் செலவழிக்கக்கூடிய கலோரிகளை விட அதிக அளவு கலோரிகளை தொடர்ந்து நாம் எடுத்துக்கொண்டிருக்கும் பொழுது பல்வேறு தொற்றா நோய்கள் நமக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த வயசுல சாப்பிடாம எப்படி, நல்லா சாப்பிட்டோம் எல்லாத்தையும் கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லி குழந்தைங்களுக்கு சொல்லுவாங்க. இது சரியா தவறான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த காலத்துல இருந்தது எல்லாமே நல்லுணவுகள். அதனால குழந்தைகளுக்கு நம்ம எல்லாமே கொடுக்கலாம். கல்லை தின்றாலும் செரிக்கக்கூடிய வயதுன்ட்டு சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்கள் அப்படி சொல்ல முடியுமா? இருபது வயசுலயே இட்லி தின்னுட்டே செரிக்க முடியாத நிலைமையில நிறைய பேர் இருக்காங்க. அவங்க போய் எங்க கல்லை தின்றாலும் செரிக்கக்கூடிய வயசுன்னு சொல்ல முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப தவறான ஒரு பழமொழி அது. இந்த வயசுல எல்லாத்தையும் சாப்பிடுங்கன்னு யாராவது சொல்றாங்கன்னா தயவு செய்து விலகி போயிடுங்க. ஏன்னா அப்ப இருந்தது எல்லாமே நல்லுணவுகள், இப்ப இருக்கக்கூடியது எல்லாமே தீமை பயக்கக்கூடிய உணவுகள். சின்ன வயசுலயே நம்ம தவறான உணவு பழக்கத்தை குழந்தைகளுக்குள்ள புகுத்திட்டோம் அப்படின்னா நோய்களின் பிடியில் உங்கள் குழந்தை நிச்சயமாக மாட்டோம். நம்மளே நம்முடைய குழந்தைகளுக்கு விஷத்தை ஊட்டி வளர்ப்பதற்கு சமம் இது அப்படின்றத நம்ம மறந்துடக்கூடாது. அடுத்து ஒரு மிக முக்கியமான கோட்பாடு நான் எல்லாருக்கும் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். என்னன்னா, ஒரு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அஜித்துடைய படம் வந்தது. அதுல மிக முக்கியமாக ஒரு கோட்பாடு, நோ மீன்ஸ் நோ, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு பழக்கம் இல்லையா? அதை நம்முடைய உணவு பழக்கத்திற்கும் நாம் கொண்டு வர வேண்டும். நாம் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னா நோ மீன்ஸ் நோன்னு சொல்லப்படக்கூடிய சூழலை நம்ம உருவாக்கிக்கணும். எப்படின்னா, ஒரு சுகர் பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா உணவு கட்டுப்பாடு நமக்கு முக்கியம். ஒரு உறவினர் வீட்டுக்கோ எங்கேயோ போகும்போது சாப்பிடுங்க, என்னைக்கா ஒரு நாள் தானே சாப்பிட்றீங்கன்னு சொல்லிட்டு அவங்க உணவு கொடுத்தாலும் நோ மீன்ஸ் நோன்னு சொல்லப்படக்கூடிய மனத்திடம், மனக்கொள்கை உங்களுக்குள்ள கட்டாயமாக ஏற்படணும். அதை விட நிறைய இதய நோயாளிகள் இருக்காங்க. ரத்தத்துல கொழுப்புச்சத்து அதிகம் இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு பார்ட்டிக்கு போறாங்க, இல்லை எங்கேயாவது போறாங்க, இல்லை வாரத்தில் ஒரு நாளாவது மட்டன் சாப்பிடணுன்ட்டு ஆசையா இருப்பாங்க. அவங்கெல்லாம் வாரத்தில் ஒரு நாள் இறைச்சி நல்லா அந்த மாதிரி மீட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மாரடைப்பு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் தொடர்ந்து. ஸோ அவங்களும் இந்த நோ மீன்ஸ் நோ, நான் இந்த உணவை சாப்பிட்டா எனக்கு சிக்கல் வரும் அப்படின்றத தெரிந்து அதை ஒதுக்கி வைக்கக்கூடிய மனப்பான்மையை நாம் கண்டிப்பாக வளர்த்து கொள்ளணும். கொஞ்சம் நம்ம மெனக்கெட்டு தான் ஆகணும் நம்ம ஆரோக்கியத்துக்காக. இனிமே எல்லாமே அது பாட்டுக்கு தானா நடக்கும் அப்படின்ற சூழல்ல இல்லாம கொஞ்சம் மெனக்கெட்டு நம்முடைய ஆரோக்கியத்திற்காக நாம் நேரம் செலவழித்து தான் ஆக வேண்டும். சில கோட்பாடுகளை கடைபிடித்து தான் ஆக வேண்டும்.